அமீர் கான் சார் தான் வில்லன் அப்படின்னாங்க ஏன் அவர் நடிக்க மாட்டேன்ட்டார் அப்புறம் அவருக்கு பதிலாக செல்வராமன் சார் சொல்லுவீங்க அவரோட இமேஜ் அவரோடு வேற இவரோட இமேஜ் இவர் வேற எப்படி ரெண்டு பேரும் செட் ஆகினது எப்படி அந்த இல்லை சார் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு நாங்கள் தமிழ் ஆரம்பிச்சிட்டோம் சார் ஸோ செல்வா சார் எப்போவுமே வந்து எங்களோடய ஃபஸ்ட் சாய்ஸ் தமிழுக்கு ஹிந்தி வேர்ஷன் வந்து பண்ணும்போது தான் அமீர் சார் வந்து கதை கேட்டுட்டு ஹிந்தி வேர்ஷனும் பண்ணலான்னு சொன்னார் அண்ட் அவர் கதை கேட்டு முடித்த உடனே நான் தான் அவர்கிட்ட கேட்டேன் சார் நீங்கள் இருந்தால் இப்படி அப்படின்ட்டு அப்போ அவர் லாசிங் டெட்டாக்கப்புறம் ரெண்டு வருஷம் நடிக்க மாட்டேன்னு சொல்லும் தான் இந்த கதை கேட்டார் அப்போ அவர் ஃபுல்லா வெள்ள தாடி ஃபுல்லா வெள்ள முடியெல்லாம் வச்சு அந்த ஒரு லுக்கில் இருந்தார் ஸோ அதனால அவர்கிட்ட கேட்கும்போது அவர் கரெக்ட் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு கதை கேட்கும்போது அங்கேருந்து ஒரு ஒரு ஜேர்னி ஆரம்பிச்சது சார் அவர் செல்வாசரோட கேரக்டரை பார்த்துட்டு அவர் சொன்னார் சூப்பர் ஆப்டா இருக்கீங்க தமிழ்ல ஹிந்தியில நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியல ஏன்னா ஐ கம் வித் பேகேஜ் ஆஃப் பீங் ஹீரோ ஃபார் சோ மெனி இயர்ஸ் ஸோ அது எப்படி ஏற்றுப்பாங்கன்னு எனக்கு தெரில அப்புறம் அவர்கிட்ட ஒரு மா ஒரு கொஸ்டின் ஒன்று இருந்தது மாரல் கொஸ்டின் அது அவர் அந்த மாரல் கொஸ்டின் கேட்கும்போது ரொம்ப நியாயமா இருந்தது அப்போ அவர் கேட்டாரு இதை மாற்ற முடியுமான்னு அப்போ நான் சொன்னேன் சார் இந்த படத்தோட புது விஷயம் அதான் நான் அது மாற்றிட்டேன்னா படத்தோட சுவாரஸ்யம் போயிடும் அப்போ அவர் ஓகே அப்போ நம்ம பண்ணாம இருந்தா பெட்டர்ன்னு சொன்னாரு ஆனா எதுவுமே என்கிட்ட சொல்ல என்கிட்ட இந்த கூலி படத்தோட ரிலீஸ் வரும்போது நாங்க ஒரு நைட் ஒன்றா உட்காரும்போது தான் சொன்னாரு உனக்கு என்கிட்டயே மாற்ற முடியாதுன்னு சொல்கிற தைரியம் இருந்தது பாத்தியா அதுதான் எனக்கு பிடிச்சது அப்படின்னாரு ஸோ தட் சம்திங் ஐ திங்க் அதுதான் என் கதைகள்னு நான் சொல்லுவேன் அண்ட் இதுதான் அவரோட ஜேர்னி பட் ஆல்வேஸ் தமிழ் வருஷன் தமிழ் வருஷன் தான் தான் இருந்தது அது வேற லாங்குவேஜ்க்கு கொண்டு போகலான்னு சொல்லி தான் சைமல்டேனியஸா ஷூட் பண்ணலான்னு அந்த வெயிட்டிங் பீரியட்ல தான் எங்களுக்கு அந்த ஐடியா வந்தது ஸோ மற்றபடி ஒன்றும் இல்லை சார் சார் தமிழ் ஆரிய வந்து திராவிடர்களுக்கு தெரியாத எதிரான பணம் அது இல்லை சார் அந்த இல்லை சார் லைக் யூ இட் குட் பி அ நேம்

கூடிய சீக்கிரம் வந்து அதர் கேரக்டர்ஸ் வரும் டெஃபினட்டாக வரும் வெயிட் பண்ணுறேன் அதுதான் செல்வராக சார் உங்களுக்கு கேள்வி ஒரு டைரக்டர் பேர் பார்த்து தியேட்டருக்கு வந்தாங்க ஆடியன்ஸ் அது பல டைரக்டர்களுக்கு அந்த வரிசையில் வந்துட்டு உங்கள் பேரை பார்த்துட்டு தேட்டருக்கு ஆடியன்ஸ் வந்தாங்க இப்போ நீங்கள் திடீர்னு வந்து நடிகராகிட்டு சொகுசாக வந்துட்டு நடிச்சுட்டு போயிடலான்ட்டு நினச்சி அந்த கிரியேட்டர் உங்களுக்குள்ளே இருக்கிறவர் இருக்காரா இல்லை அவர் வந்து ஓய்வு எடுத்துட்டு நடிகிறா மாறிட்டாரா முழு நேரம் நடிக்கிறான் எப்பவுமே டேரக்டர் தாங்க ஆக்டிங்கிறது ஓகே ஃபஸ்ட்டு சாணிக்கா இதுவும் ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி ஃப்ரெண்டு அவர் டைரக்டர் எல்லாம் பண்ணதால தானே பண்ணே தவிர ப்ளஸ் எனக்கு ஒரு கேள்வி இருந்துகிட்டே இருந்தது ஒரு ஆக்டிங் கஷ்டமாக இல்லை டைரக்டிங் கஷ்டமா அப்படின்ட்டு சரி பார்க்கலாம் நடித்து தான் தெரியும் போல் இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னே ஒரு அஞ்சாறு நாள் ஷூட்டிங் கழிச்சு அட கடவுள் ஆக்டிங்னா இவ்வளோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கா கையை பார்த்துக்கணும் காலை பார்த்துக்கணும் மூஞ்சியை பார்த்துக்கணும் அங்கே பார்த்துக்கணும் இங்கே பார்த்துக்கணும் நம்ம பார்த்துக்க ஒரு திரிஞ்சு கிரிஞ்சு நம்ம ஒரு படையெடுக்கிறது வேறே ஆக்டிங்லாம் அப்படி வந்து பார்த்துக்கிட்டே முடியாது ரொம்ப யோசித்து யோசித்து அதெல்லாம் பண்ணணும் வந்து ஸோ கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் பிஸ்னஸ்தான் சார் நீங்கள் இந்த போலீஸ் அதிகாரி கேரக்டர் பண்ணுறீங்களா இது யாரை முன்னேட்டமா இது பண்ணுறீங்க யாரை முன்மாதிரியா இது பண்றீங்க இல்லை சார் ஒவ்வொரு கேரக்டரும் வித்தியாசமான கேரக்டர் பண்றதுல எனக்கு கூட்டமே போலீஸ் தான் கடைசியில அந்த போலீஸ் வேற ராட்சசன் போலீஸ் வேற இந்த போலீஸ் வேற பட் ஒரு போலீஸ் ஓட ஒரு ஒரு ஜென்ட்ரல் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும் அதை நான் சின்ன வயசுலேருந்து வீட்டிலே பார்த்துருக்கேன் ஸோ எங்கள் அப்பா தான் சார் எனக்கு ஒவ்வொரு கேரக்டர் அப்ரோச் பண்ணும்போது அவர்களோட பாடி லாங்குவேஜ் ஒன்று இருந்தது சில விஷயங்கள்ல எல்லா படங்களில் எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ண முடியாது அண்ட் அப்பா கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன் இந்த மாதிரி ஒரு கேஸ் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க உண்மையாக சொல்லணும்னா ஆரியன் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி நாங்கள் சொல்லிகிட்டே இருக்கோம் அதை நீங்கள் பார்க்கும்போது புரிஞ்சுப்பீங்க அப்போ நான் அப்பா கிட்ட கேட்டேன் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க ஏன்னா எனக்கு தோணிச்சு படத்தில் பிகினிங்கில் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு கதை கேட்கும்போது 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 ஒன்றுமே போலீஸ்னு எனக்கு தோணுச்சு அப்போ நீங்கள் நீங்கள் இந்த இந்த ஃபாலோ மாதிரி என்ன கண்டிப்பாக ஒன்றும் பண்ணியிருக்க முடியாது பண்ணியிருந்துருக்கோம் அப்படின்னு ஒரு மேட்டர் சொன்னார் அப்போ எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு ஓகே இந்த கதை கரெக்டான கதைன்னு ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள் நான் அப்பாவோட டிஸ்கஸ் பண்ணுவேன் மோஸ்ட் overwhelming actors in the industry and you have the ability to fill in fit in any character you have a penchant to do all kinds of roles but personally i feel you have a strong liking to fill in the crime subjects <laughs> any any particular reason for that and you're doing a great job on that thank you so much sir uh it's not like I'm attracted to dark subjects. People see me in that perspective, and I seem to be pulling it off. It's a stereotype of a good nature, I feel. And I mean, honestly, it is something I enjoy doing, but I'm also always on the lookout for lighter subjects just to show diversity. But thank you so much for your compliments. sir. Thank you. சார் இங்கதான் இருக்கீங்க சொல்லுங்க சார் இங்கதான் இருக்கீங்க ஆனா உங்களை பார்த்து ரொம்ப நாளா இருக்கு வீட்டுல பார்க்க முடியுது சேனல்ஸ்ல அதனாலதான் சினிமாவில கேப்பேன் நல்ல நடிகர் என்ன சொல்ல போனா ஹீரோ ஹீக்கோலான நடிகர் நீங்க எந்த ஹீரோவா இருந்தாலும் ஏன் சினிமாவில ஒரு கேப் போட்டு வச்சிருக்கீங்க அது நானா எதுவும் பிளான் பண்ணல சார் அதுவா உங்களுக்கு தெரியும் என்ன சொல்லுவேன்னா உண்மையை சொல்லிடுறேன் கேட்டிருக்கீங்க என்னோடய ஃபர்ஸ்ட் ரிலீஸ் கலகலப்பு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீஸா சூது கோபம் ஜெகர்தண்டா இன்டர்நேட் நாளை யாம இருக்க பயமே ஸோ நான் என்ன நினச்சேன்னா இப்படி தான் இருக்கும் சினிமான்னு நினச்சேன் எல்லாமே பிளாக் பெஸ்டர் அதுக்கப்புறம் இந்த தான் பார்த்தேன் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாரு கேரியர்லேயும் இருக்கும் அப்படின்ட்டு விஷ்ணுக்கு நல்லா தெரியும் நிறைய வாட்டி நான் விட்டுட்டு போயிடணுன்னு முடிவு பண்ணிட்டேன் சினிமா வேண்டாம் எனக்கு நான் இது மாதிரிலாம் பார்த்தது இல்லை இந்த மாதிரி ஏன்னா சக்ஸஸில் ட்ரீட்மெண்ட் வர மாதிரி இருக்கும் டவுன்ஃபாலில் ஒரு மாதிரி இருக்கும் பட் நான் போயிடணும்னு நினச்சேன் விஷ்ணு தான் பிடிச்சி இல்லை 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 நீ பண்ணு அப்படிலாம் இருக்கும் கரியரில் சில படம் நல்லா வெற்றி பெறும் இதில் மிக்ஸாக தான் இருக்கும் பட் போகாத நீ நல்லா ஆர்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி என்னை எடுத்து பிடிச்சி இப்போ எப்படி பண்ணியிருக்காருன்னா அவரோட கம்பெனிலேயே அடுத்த மாதம் டேட்ல அடிச்சிருக்கு எனக்கு வந்திக்கு தெரியும் ஸோ கட்டாக சித்தமும் இன்னொரு படமும் ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணி விட்டு இன்ஜின் இப்போ கொஞ்சம் நல்லாவே ஃபார்மில் இருக்குது வண்டி கண்டிப்பாக இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் நல்லா ஓடும் ஜிடி நாயுடு படத்தில் நான் ஒரு முக்கியமான ரோல் பண்ணுறேன் அதுக்கு காரணம் விஷ்ணு தான் ஏன்னா ஓஹோ என்ன பேபியில் நான் ஒர்க் பண்ண பார்த்துட்டு கிருஷ்ணா சார் என்னை கூப்பிட்டாரு ஸோ தேங்க்யூ தேங்க்யூ விஷ்ணு தேங்க்யூ ஸோ மச் ஸோ அடுத்த வருஷம் கொஞ்சம் பிஸியாக தான் சார் இருப்போம் அடுத்த மாதம் வாவதியாரில் மீட் பண்ணுவோம் ஸோ இன்னொரு டூ த்ரீ இயர்ஸ் நிறைய படங்கள் பண்ணுவேன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தேங்க்யூ தேங்க் சார் விஷ்ணு சார் தடுங்க சார் இப்போ கேட்டாங்க நான் முன்னாடியே அந்த கேள்வி உங்கள்கிட்ட கேட்டுருக்குறேன் உங்களுக்கும் டேரக்டருக்குமான கேள்வி இது அந்த ஆரியன் வந்து திராவிடர்களுக்கு எதிரான படமானு கேட்டாங்க திராவிடர்கள் கொண்டாடுற படமாக இருக்குமா ஆரியன் ஏன்னா இங்கே ஒரு இது போயிட்டுருக்கு அதனால தான் கேட்குறோம் சார் என்னோடய வியூ கொஞ்சம் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் டிஃப்ரெண்ட் சார் ஐ பிலீவ் எவ்ரிபடி இஸ் அ ஹ ஹ ஹியூமன் பீங் ஃபஸ்ட் ஐ திங்க் தட் நம்ம ஒரு காலங்காலமாக ஒரு விஷயம் இருக்கிறதுனால நிறைய டிவிஷன் இருக்குது சார் மக்களுக்கு நடுவில் பட் எல்லாருமே எண்ட் ஆஃப் த டே ஹியூமன் பீங்ஸ் தான் சார் ஸோ இந்த படம் எல்லாருக்கும் பிடிக்கவும் நான் நம்புகிறேன் இந்த என் பையன் பேர் சார் அதை நான் எதுவுமே யோசித்து வைக்கலை என் ஒய்ஃப் தான் வைச்சாங்க ஸோ அது எதிராக ரைட்டாக ராங்காலாம் எனக்கு தெரியாது சார் என் ஒய்ஃப் ரஜினி எக்ஸ் ஒய்ஃப் அவங்க வந்து ஆரியனோட அம்மா அவங்க தான் இந்த பேரை செலக்ட் பண்ணாங்க ஸோ அதனால் வந்து எனக்கு நீங்கள் இப்படி கேட்டீங்கன்னா தெரியாது சார் என் பையனோட பேர் சார் எல்லாேருக்கும் பிடிக்கும் சார் கண்டிப்பாக சார் டேரக்டர் சார் உங்கள் பதில் சார் அதே தான் சார் பட் அது இந்த படத்துக்கு ரிலீஸுக்கு அப்புறம் நான் டீட்டெயிலாக பேசுறேன் சார் அப்போ கொஞ்சம் டீட்டெயிலாக பேச முடியும் அதனால தான் சார் சொல்லுறேன் சார் உங்களுக்கு ஏன்னா உங்களை இந்த மாதிரி இடத்துல தான் கேட்க முடியும் பார்க்க முடியும் அதனால தான் ஒன்றும் இல்லை சார் அதாவது தனுசு நீங்களும் ரொம்ப சேர்ந்து நடிக்காம இருக்கிறதுக்கான நீங்க பெரிய நடிகர் ஆயிட்டீங்க அவர் கூப்பிட மாட்டேங்கிறாரா கூப்பிட்டு அவரு ஒரு படம் தாங்க கூப்பிட்டாரு அதுக்கப்புறம் கூப்பிடவே மாட்டேங்கிறாரு நானும் பார்க்கும் போதெல்லாம் சொல்றேன் ஏதாவது படம் சொல்லுங்க படம் நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்குறேன் ஏன் கூப்பிட மாட்டேங்கிறாரு சார் இப்போ முத்த காட்சிகள் வேணான்னு சொன்னீங்க அதுக்கு நீங்கள் ஒத்துக்கிறீங்க ஆனால் வந்து ஒரு நல்ல ஒரு ஹீரோயின் வந்து முத்த காட்சி வேணான்னு சொன்னால் ஒரு ஆக்டர் வந்தால் மாத்திடுவாங்க நீங்கள் ஏன் அது மாத்தல என்ன பண்ணீங்க முத்த காட்சிகள் வேணான்னு சொன்னோடனே நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க அவங்க ஒரு புது ஹீரோயின்காக இப்போ நீங்களே வந்து ஒரு டைரக்டர் வந்து முத்த காட்சி கம்பல்சரி வைக்கணும் ஒரு நல்ல ஹீரோயின் சொல்லும் போது அவங்க வேணான்னு சொன்னால் நீங்க என்ன ரியாக்ட் பண்ணியிருந்தீங்க இல்லை சார் இந்த டைமில் வந்து நான் கிட்ட பேசிக்கோங்க சொல்லியிருப்பேன் இதில் என்னென்ன சார் இதுக்கு ஒரு சில படங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் தேவைப்படுது சார் சில விஷயம் கண்டிப்பாக தேவைப்படாது அது ஒரு எக்ஸ்ட்ரா எலிமெண்ட் தான் இந்த படம் பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அது ஒரு எக்ஸ்ட்ரா எலிமெண்ட்டாக தான் இருந்ததை தவிர்த்து இந்த படம் அது இருந்தால் தான் ஓடும் இல்லை அது இருந்தால் தான் ஒரு ரிலேஷன்ஷிப்பை சொல்ல முடியுங்கிறது கிடையாது அதனால் அதை நானும் டைரெக்டாக ஸ்பாட்லேயே பேசிவிட்டு டிசைட் பண்ணி இதுக்கப்புறம் அப்படி ஷூட் பண்ண வேணான்னு நாங்கள் டிசைட் பண்ணோம் ஏன்னா அவங்களோட கரியர் கிராஃப்னு ஒன்று இருக்குது சார் அந்த கரியர் கிராஃப் அவங்களுக்கு நான் என்ன ஆசைப்படணும் சார் நம்ம படங்களில் எல்லாருமே வளரணும்னு தான் ஆசைப்படுவோம் ஸோ அந்த ஒரு விஷயம் தூக்குறதுனால அவங்க வளர போறாங்கன்னா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு வேற வித விதமான கேரக்டர்ஸ் வரும் அப்படின்னா அது ஒரு சின்ன விஷயம் பண்றதுல தப்பே கிடையாது பட் அது கண்டிப்பாக படத்துக்கு முக்கியம் அப்படின்னா நான் கண்டிப்பாக டேரெக்டர் கிட்ட பேசிக்க சொல்லியிருக்கேன் புரியுது ஸ்ட்ராட்டஜி ஆனால் குழந்தையோட வந்து அரெஸ்ட் பண்ணி உங்களுக்கு கூட்டிட்டு வராங்க அது என்ன ஸ்ட்ராட்டஜி இல்லை சார் ஸ்ட்ராட்டஜி ஒன்றும் கிடையாது எனக்கு வந்து என் பையன் இந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும்னு ஆசை சார் அவ்வளவுதான் ஸோ அவர் எப்படி வந்தால் நல்லா இருக்கும்னு யோசித்தேன் அவர் பேரில் படம் பண்ணுறேன் ஸோ அவரை என்னை அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சேன் நான் இந்த படம் மட்டும் ஓடலான்னு ஒன்று சாவடிச்சிருங்கிற அளவுக்கு தான் அதோட இன்டெரெக்ட் மீனிங் அதனால் ஒரு போலீஸாக கூப்பிட்டு வந்தேன் அண்ட் என் சின்ன வயசு என்கிட்ட ஒரு ஃபோட்டோ இருக்குது எங்கள் அப்பா போலீஸ் ட்ரெஸ் போட்டிருப்பாரு நான் ஒரு சின்ன வயசு போலீஸ் ட்ரெஸ் போட்டிருப்பேன் அதே ஃபோட்டோ வந்து இன்றைக்கி எடுக்கணும்னு ஆசைப்படுறேன் என்னோடய போலீஸ் ட்ரெஸ் மேலே இருக்குது மேலே போய் அவர் எனக்கு போட்டிருக்காரு சேர்ந்து அதே மாதிரி ஒரு ஃபோட்டோ ரெப்ளிகேட் பண்ணோன்னு நான் ஆசைப்பட்றேன் அதனால் அவர் அந்த ட்ரெஸில் கூட்டு வந்துருங்க சார் அப்புறம் அமீர் கான் வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க அமீர் கான் வந்து தமிழில் நடித்த உடனே கூலி படம் வந்து பெரியர் ஆகிடுச்சு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூவில் என்கிட்ட போயிட்டு வந்து வேஸ்ட் பண்ணிட்டாங்கன்ட்டு உங்ககிட்ட ஏதாவது சஜஷன் சொன்னாரா இல்லை வந்து அதனால்தான் வந்து கேன்சல் பண்ண தமிழில் சார் அவர் அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ கொடுக்கவே இல்லைன்னு சொன்னார் சார் அந்த ஒரு இன்டர்வியூ நடுவில் வந்ததில்லை அவர் எதிராக இன்டர்வியூ கொடுத்தாருங்க அதோட ஃபோட்டோஸ் நான் எடுத்து அமிச்சேன் அவருக்கு சரி இந்த மாதிரி இங்கே எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க இல்லை நான் பேசவே இல்லை அந்த மாதிரி நான் உடனே கிளியர் பண்ணிடுறேன்னு சொல்லி அவர் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்தாரு அவர் வந்து பியூர் லவ் ஆஃப் ரஜினி சருக்காக வந்து பண்ணியிருக்கிறாரு அண்ட் அவர் ஹாப்பி தான் இப்போ வந்து நான் வந்து அங்கே நடிச்சதுக்கு அந்த சீன் நான் ரஜினி சருக்காக எக்ஸ்க்ளூசிவாக வந்து பண்ணியிருக்கிறேன் ஐ அம் வெரி ஹாப்பி ஐ ஹவ் நோ நத்திங் இன் மை ஹார்ட்ன்னு எனக்கு சொல்லியிருக்காரு அண்ட் அதை வெளியவும் சொல்லிட்டாரு அவர் அந்த நார்த் மீடியாவில் சூப்பராக இருக்கு டைரக்டர் So this Never. is about uh, the inspiration for the story. Um, I, ideally, I should be asking both of you because both of you scripted it together. Can you throw a little more light on what sparked up the idea, the amount of time that went into writing the script, and you know uh, how you came up with the whole concept? So the original idea was uh, conceived probably ten years ago, and uh, at that time, the idea is a little unique. And we didn't know if it could be made into a film, and then we wrote a version of it. And then uh, we were inspired from uh, some of the incidents that has happened. There are some real life incidents that has happened, which we have taken reference to. Uh, again, the details, which I, again, I'll be happy to discuss after the release, because they're key to the film. And then uh, the actual writing process took us. Uh, the discussions took us like two years, wherein like me and Manu were going back and forth and the actual writing process took us like something around 3 months so and uh, again uh, what has happened is in the 2 years or the 3 years that we had been working on there are a lot of things that have changed like the way the films are made the styles the treatment the things the technology all of it has changed so in the uh, november version with, when we went for shoot he had made updations regarding that so that's how the process of writing has been sir vishnu Thank Vishal sir kill sir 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 English, sir, what? sir. படத்துல உங்களோட கேரக்டர் பேர் வந்து அறிவுடை நம்பி அப்படின்னு இருந்துச்சு அந்த நேம் பேக்ல பார்க்கும்போது ரஜினி சாரோட பேர் வந்து அந்த பழைய தெலுமுழு படத்துல வந்து அந்த அறிவுடை நம்பி இருக்கா அதை வச்சுதான் வச்சீங்களா ரஜினி சார் கோஷம் வைக்கணுமேன்றது இல்லைன்னா நீங்க இல்ல சார் நான் அது டிசைட் பண்ணல டேரக்டர் தான் டிசைட் பண்ணாரு அவர்கிட்ட நான் கொடுத்துட்றேன் சொன்னால் நல்லா இருக்கும் தேர் குட் பி சம் இன்ஸ்பிரேஷன் சார் கண்டிப்பா இந்த படத்துல இருக்கு நான் எப்பவுமே நான் அடிக்கடி சொல்வேன் ஐ பிலீவ் சினிமா சொசைட்டி நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறேன் அதை நம்ம எல்லா படத்துல மெசேஜ் சொல்லணும்னு அவசியம் கிடையாது பட் அது சொல்றதுக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதுன்னா அது கண்டிப்பா சொல்லணும் ஆனா அது ரொம்ப நேக்கா சொல்லணும் சார் அண்ட் கெடுக்க கூடாது சினிமா மூலியமா அதுவும் நான் ரொம்ப நம்புறேன் இந்த படத்துலேயே ஒரு சின்ன மெசேஜ் இருக்கு அது இப்ப சொல்ல முடியாது நீங்க நீங்க பார்த்து சார் இல்ல சார் இப்போ சொல்ல முடியாது ஏன்னா அது சொல்லிட்டேன்னா உங்களுக்கு அந்த சுவாரஸ்யம் பிரேக் ஆகிடும் ஸோ அது வந்து நீங்க படம் பார்த்து தெரிஞ்சது கண்டிப்பாக ஒரு நல்ல மெசேஜ் சார் கடைசி ஒரு கேள்வி நீங்க சினிமாவுக்கு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கு இருபது படம் பண்ணிட்டீங்க ஒரு பேட்டில வந்து எனக்கு யாருமே சினி இண்டஸ்ட்ரியில் ஹெல்ப் பண்றதில்லை நான் தனியாக வளர்ந்தேன் நடிகர் நடிகர் ஹெல்ப் பண்ணேன்னு ரொம்ப உருக்கமாக சொல்லியிருக்கீங்க ஏன் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறாங்க என்ன காரணம் இப்போ ஹெல்ப் பண்ணுறாங்களா இல்லை சார் ஹெல்ப்புன்னு இல்லை என்னை ரெக்கக்னைஸ் பண்ணல அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன வருத்தம் வந்துது சார் ஏன்னால் என்னோட ஒவ்வொரு படமும் வந்து நான் ஒரு படமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஆகிடுது சார் இப்போ கட்டா குஸ்தியே பார்த்தீங்கன்னா ஆறு ப்ரொடியூசர் மாறிடுச்சு வேலைன்னு வந்துவிட்டா வெள்ளைக்காரன் நாலு ப்ரொடியூசர் மாறிடுச்சு எஃப்ஆர் பவர் சொன்னார் பாருங்க மூணு ப்ரொடியூசர் மாறிடுச்சு ராட்சசனுக்கு அப்புறம் எனக்கு ஒம்போது படம் ட்ராப் ஆச்சு ஐ டூ டிசர்வ் ஆல் திஸ்ன்னு சொல்ல வரேன் ஸோ அந்த வழியும் அந்த வருத்தம் எனக்கு இருக்கு அதனால தான் சார் புல் ஃபிள ப்ரொடியூசரா மாறினேன் இப்போ மாறும்போது எஃப்ஐஆர் கட்டா குஸ்தி ஒரே வருஷத்துல ஹிட்டு கொடுக்குறேன் திருப்பி வெளியே போய் படம் பண்ணான்னு பார்த்தா மூணு வருஷம் ஓடிச்சு சார் திருப்பி ஏன் படம் திருப்பி கையில் எடுக்கும் போது தான் ஆரியன் ஒரே வருஷத்துல திருப்பி வர ஸ்கிரீனுக்கு அதனால இப்போ அடுத்த அஞ்சு படம் நான் என் ப்ரொடக்ஷன் தான் பண்ணேன் வெளியே பண்ண மாட்டேன்னு நான் டிசைடே பண்ணிட்டேன் சார் இந்த ஒரு வருத்தம் தான் சார் எனக்கு இது ஒரு ஒருத்தர் மேலே இருக்குன்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது இது ஜென்ரலா என்னோட ஃபீலிங் இது என்னோட வருத்தம் அப்புறம் நடிகர்கள் பற்றி நீங்கள் கேட்டீங்க அப்படி நான் ஒன்றும் சொல்ல பட் என்னன்னா சார் என்னோட படம் ரிலீஸ் ஆகும்போது எனக்கு ஒரு ஒரு நம்ம ஒரு அட்மையர் பண்ணுற பல பேர் இருக்காங்களே சார் சினிமாவில் யாருமே கால் பண்ணி பெருசாக விஷ் பண்ணதில்ல அந்த படம் பயங்கரமாக ஓடும் அவங்க எல்லாருமே என்னோட டேட்டஸ் கால் பண்ணிடுவாங்க கால் பண்ணி மீட்டிங் கூட அரேஞ்ச் பண்ணிவிடுவாங்க ஆனால் எனக்கு கால் வராது அந்த மாதிரியான வருத்தங்கள் எனக்கு இருக்கிறதாவது ஏன் நமக்கு தொடர்ந்து இப்படி நடக்குது ஏன் ஒரு இப்போ நான் ஒரு படம் பார்த்தேனே சார் இப்போ சமீபத்தில் கூட ஒன்று ரெண்டு படங்களுக்கு நான் அவங்களுக்கு கால் பண்ணி இருபது நிமிஷம் பேசியிருப்பேன் புது ஆர்டிஸ்டாக இருந்தாலும் நிறைய படங்கள் பண்ண ஆர்டிஸ்டாக இருந்தாலும் எனக்கு அந்த ஆசை ஸோ நமக்கு என்ன தோணுன்னா நம்ம படம் ரிலீஸ் ஆகும்போது ஏன் ஒரு நாலு பேர் நம்மளை கூப்பிட்டு என்கரேஜ் பண்ணால் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் வரும் அது எனக்கு நடந்ததே கிடையாது சோஷியல் மீடியாலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு படம் பார்த்து படத்தை பற்றி பெருசாக போட்டது கிடையாது யாருமே ஆனால் அதே டைரக்டர்ஸை படம் பார்த்துட்டு கூப்பிட்டு கதை கெட்டுறாங்க ஸோ இந்த வழிகள் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு சார் அது என்னன்னு எனக்கும் புரியல ஸோ ஐம் ஜஸ்ட் ட்ரைங் டு ஃபிகர் அவுட் ஒரு நாள் கண்டிப்பா ஐ லவ் கம் டு அ பிளேஸ் வேர் ஐ கெட் தட் என்கரேஜ்மெண்ட் அண்ட் ரெஸ்பெக்ட் ஃப்ரம் பீப்பிள் அரௌண்ட் என்ன சப்போர்ட் பண்ணியிருக்காங்க சார் இனிஷியலில் முண்டாஸ் பட்டி அந்த டைம்லாம் நிறைய விஷால் அண்ட் ஆர்யா வந்து ஜீவா படம் ரிலீஸ் பண்ணாங்க பட் அது என்னன்னு தெரில கொஞ்சம் வருஷமா அது நடக்கல எனக்கு என்னென்னு ஒன்று மேபி ஹா டு டூ பெட்டர் ஃபில்ஸ் பிகர் பில்ஸ் எனக்கு தோணுது சார் அதான் சார் அது டைரக்ட் ஓடிடி ஃபிலிம் சார் அது அதுக்காக தான் எடுத்தேன் அதனால வந்து அதுக்காக வெயிட்டிங் அது எப்போ ஓடிடி டீல் ஸ்ட்ரைக் ஆகுது நான் கண்டிப்பாக டைரக்ட் ஓடிடி கொண்டு வரேன் சார் ஜிப்ரான் சார் ஜிப்ரான் சார் இங்கே கொள்ளாதை கொள்ளை அழகாலே அந்த பாட்டு ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த பாடல் உருவான சூழல் சொல்ல முடியுமா

சரி இல்லை சார் ஆ பிகாஸ் ஒரு ஃபர்ஸ்ட் லவ் பற்றி ஹீரோ கேரக்டர் வந்து ரொம்ப சீரியஸான ஒரு கேரக்டர் அண்ட் அவரோட கேரக்டர் சேஞ்சஸ் இந்த பாட்டில் மட்டும்தான் கொஞ்சம் சிரிப்பாரு ஸோ அதனால அவருக்குள்ள ஓகே லவ் வந்து ப்ளூம் ஆகுது அப்படிங்கிறத வச்சு தான் அந்த கான்செப்ட் பண்ணோம் ஸோ ஆக்சுவலி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்தேன் ரெண்டுமே எடுத்துக்கிட்டாங்க அப்படிதான் வந்துச்சு தேங்க்யூ ரொம்ப நன்றி ஜிப்ரான் சார் ஒரு குரூப் பிக்சர்க்காக கண்டி பிளீஸ் ஆஸ்க் டு கம் ஃபார்வர்ட்